வணக்கம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் வட்டாரம் மூங்கில்பாடி கிராமம், இயற்கை விவசாயி சுமதிங்க. இப்போ இயற்கை முறையில் களைக்கொல்லி அடிக்கிறோம். இது வந்து ஒரு மாதத்து கோமியம், ஒரு டேங்க்கு ஒரு மாதத்து கோமியம், அஞ்சு எலுமிச்சம்பழம், ஒரு பாக்கெட்டு கல்லுப்பு இதெல்லாம் போட்டு ஒரு பாக்கெட்டு போட்டு கரைச்சி விட்டு ஊற்றி இப்போ வந்து இது பில்லாக இருக்குது. ஒரு வயல் செடி வச்சுருக்கேன், எல்லா செடியும் காய்கறி செடி. அது இப்போ மழை வரவும் நிறையா பில்லு வந்துருச்சு, அதுக்கு இப்போ அடிக்கிறோம். இது எந்த அளவுக்கு சாத்தியம்னு தெரியல, இதுதான் முதல் முறையாக அடிக்கிறேன். இது அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு காட்டுறேன். ஈரமாக இருந்தால் தான் சாகுன்னு சொன்னாங்க, கிளேசல் மாதிரி. அதனால் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு போடுறேன். இன்னும் ஒரு வாரம் ஆகும், அடுத்த வீடியோவில் போடுறேன். நன்றி, வணக்கம்.